லிங்கேஷ், இங்க வா, சீக்கிரம் வா, இங்க வந்து பாரு.
ஆ இருங்க இருங்க வாரேன். என்னத்தை வந்து பார்க்கணுமா? ஐயோ, இப்படி மழை பெய்யுது. நான் வேற ஃபங்க்ஷனை விட்டு போகணுமே. இப்படி மழை பெஞ்சா மேக்கப் எல்லாமே க்ரீமியாக கேக்கி அப்படியே மெல்ட் ஆகிருமே. சரி, நம்மளுக்கு வேறு ஆப்ஷனே இல்லை அப்படி சொல்லிட்டு பர்பிள் ஆப்பில் போய் நிறைய ப்ராடக்ட்டை வந்து சர்ச் பண்ணி பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதில் பெஸ்ட்டாக வந்து மூணு ப்ராடக்ட் வந்து நான் ஆர்டர் பண்ணிட்டேன். ஃபர்ஸ்ட் வந்து ஃபேஸஸ் கனடாவோட டிண்ட் அண்ட் மாய்ஸ்சரைசர் எடுத்துக்கிறேன். இது வந்து ரொம்ப லைட் வெயிட். இது வந்து நான் ஸ்டிக்கிங் கூட. இது ஹைட்ரேட்டடாகவும் நேச்சுரல் ஃபேஸாகவும் இருக்கும். எக்ஸ்ட்ரா லேயர்ஸ் வந்து தேவைப்படாது. மழை காலத்துக்கு சூப்பர். அடுத்து ஃபேஸஸ் கனடாவோட ரோஸ் கோல்டு ஸ்ட்ரோப் கிரீம் எடுத்திருக்கேன்.
சாஃப்டாகவும் க்ளோவாகவும் இருக்கும்.
இந்த ரெயின் வெதர் வந்து ஃபுல் டே இருந்தாலும் வந்து இது க்ரீஸியாகவும் ஆயிலியாகவும் மாறவே மாறாது. அடுத்து Faces Canada H D intense matte lipstick எடுத்திருக்கேன். இது நைன் ஹவர்ஸ் வந்து ஸ்டே ஆகும், ஹைட்ரேட்டிங்காகவும் இருக்கும். ஃபுட் ப்ரூஃப், கிராக் ப்ரூஃபும் கூட. ஃபைனல் மேக்கப் லுக் வந்து ரொம்ப க்ளோயிங்காகவும் காம்ஃபி லுக்காகவும் பார்க்கறதுக்கு அழகா. ஃபங்க்ஷனில் நல்லா மழையில ஆட்டம் பாட்டம் போட்டுட்டு வீட்டுக்கு வந்தால் ஒரே பசி. சாப்பிட்டு பார்த்தா லிப்ஸ்டிக் வந்து அழியவே இல்லை. உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் வேணா கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி ஃப்ளிப்கார்ட், அமேசான், நைகா, பர்பிள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.